இறைவா நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்றங்கள் தரப்போகுது அப்படிங்கிறத கணிச்சு சொல்றதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க தெய்வீக ஜோதிடர் ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னிகா கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான ஏற்றங்கள் இருக்க போகுது? முதல்ல
முதல்ல மாற்றங்கள் இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ மாற்றங்கள்.
ஏன்னா கன்னிராசி நேயர்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி, அதோட சேர்ந்த செவ்வாய் வந்து சேரப்போறார்.
ஓ,
வாக்குல கவனமாக இருக்கணும், செய்யும் தொழிலில் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பயணத்தில் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
கவனம் தேவை கன்னிராசிக்காரர்களுக்கு.
நான் ப்ரிடிக்ஷனை சொல்கிறத விட ப்ரிகாஷன் நோட்டீஸ் கொடுத்துட்ருக்கேன்.
ஆ
அதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுலேயே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் கவனமாக இருந்தீங்கன்னா. உங்கள் வேலை என்னவோ அதை வண்டி தெரியுங்க. புதுசாக தொழில் கிடைக்குது அப்படின்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக போயிடக்கூடாது. ஆகவே புது இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அந்த அட்மாஸ்பியர் நமக்கு சரி வருமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கை முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. கணவன் மனைவி உறவில் குழந்தைகளோடு சேர்ந்து தயவு செஞ்சு ஆர்கியூமெண்ட் வேண்டாம். விட்டு கொடுத்து போங்க, பொறுமையாக போங்க, நிதானமாக போங்க, சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம்.
என்ன மாதிரியான மாற்றங்கள் கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டீங்க, கவனம் தேவை அப்படின்னு. கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
அதாவது சார், நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளமே கொடுக்கல, பக்கத்தில் இருக்கிறவனுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, எனக்கு அடிப்படையே இங்கே பிரச்சனை அப்படின்போது கொஞ்சம் நமக்கு டாலரன்ஸ் கம்மியாக தானே இருக்கும். அட என்னையா இது இங்கே போய் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோமே, வேறு எங்கன்னா ட்ரை பண்ணலாமா அப்படின்னா அங்கேயும் இதே கதையாக தான் இருக்கும். The known devil is better than unknown.
Unknown.
தெரிஞ்ச பிசாசே மேலு. அதனால் இங்கேயே கொஞ்சம் காலம் நடத்துங்க. உங்களுக்கு குரு வந்து அதிச்சாரமாக வரப்போகிறார்.
ம்.
அதிச்சாரமாக வரும்போது இடமாற்றம் வரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ படிக்கிறதுக்கோ இப்படியெல்லாம் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். திருமணத்தில் சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். திருமண தடை நிச்சயமாக இருக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம்.
அப்ப ஒன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக ஓரளவுக்கு சார். எப்பவுமே ஜோதிடத்தில் நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க, அடிப்படை பிரச்சனைகள் பெருசாக வராது சார்.
ம்.
பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் அது அதீதமான சந்தோஷம் நம்ம தேடும்போது தான் சில பிரச்சனைகள், சில எதிர்பார்ப்புகள் நமக்கு பிரச்சனையை கொடுக்குது.
கண்டிப்பா.
அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அப்ப நீங்க கவனம் தேவைன்னு சொன்னோடனே பார்த்திருக்கக்கூடிய கன்னிராசிக்கார நேர்கள்ல குறிப்பா அந்த கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, ஆல்ரெடி எங்க வீட்டுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு, நீங்க வேற கவனம் தேவைங்கிறீங்க, நாங்க இனி என்ன என்னென்ன விஷயத்துல முரண்பட்டு இருக்கக்கூடாது?
அவங்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன் பார்க்கும்போது கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். இப்போவாவது விடுதலை காலம் வருமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இருபத்தஞ்சி மாதிரி போட்டு உங்களை அலக்கழிக்காது.
ம்.
ஓரளவுக்கு வருமானங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உங்களுக்கு அந்த கடன் கண்ட்ரோலில் இருக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, பிள்ளைங்க அண்டர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். பயப்பட வேண்டாம்.
அப்ப தொழில் முனைவோருக்கு இல்லைன்னா முதலீட்டாளர்களுக்கு, தங்கத்துல தொடர்ந்து முதலீடு செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரி வணிகர்களுக்கு எவ்வளவு கவனம் தேவையா இருக்கு?
எங்கே இருக்குது பணம்? எங்கே போவீங்க? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எங்கே போவீங்க? கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது தொழில் சிறக்காது. எப்போவுமே கையில் ஒரு ரெண்டு ரூபா இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதனுடைய பலம் அதிகம், அதனுடைய லாபம் அதிகம். அடுத்தவங்ககிட்ட இருந்து நீங்கள் கடன் வாங்கி அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதனுடைய பலன் வந்து சேராது. ஆகவே கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வருஷம் பார்ப்போம்.
உடல் ஆரோக்கியத்துல எந்த அளவுக்கு கவனத்துல இருக்கணும்?
கொஞ்சம் நேரத்துக்கு தூங்கணும். சிந்தனைகளால் சிதறி போய் தூக்கமின்மையும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் உறவுகளால் பாதிப்பும் வரும். அப்படிங்கிறதுனால நேரத்துக்கு சாப்பிடணும், முக்கியமாக தூங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தூங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பிரச்சனைகள் அண்டர் கண்ட்ரோல்.
கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் நீங்க சொன்ன மாதிரி, ஏன்னா ஆறாவது மாசத்துல குரு பெயர்ச்சி, அதுக்கப்புறமா சனி ராகு கேது பெயர்ச்சி, ஒரு மாசம் தான் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கும்போது இந்த கிரக நிலையினால கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வாழ்வியல் ரீதியா
போகும்போது உங்களுக்கு சில வருமானங்கள் அதிகமாக வர்ற அளவுக்கு உத்தியோகம், வருமானத்தில் ஏற்றம், மேலதிகாரிகள் தொல்லை இல்லாமை, அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் இருப்பு கட்டுறது, கொஞ்சம் சேமிப்பு இருக்கிறது, கடனை வந்து தீக்கிறது, பெண்களுக்கு வந்து கொஞ்சம் புடவைங்க, நகைங்க, ஏதோ கடனையாவது வாங்கி வாங்கலாமே, சேர்த்து வைக்கலாமே, பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஏதாவது யூஸ் ஆகும், இல்லைன்னா கடனை வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு வெளிநாடு அனுப்பலாமே அப்படிங்கிற சுப பலன்லாம் நடக்கும்.
ம். சார், நீங்க முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தீங்க கவனம் தேவை, அதே மாதிரி பணம் எங்க இருக்கு, இந்த மாதிரியே சொல்லிட்டு இருந்தோம். குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை. அப்போ என்னதான் ஒரு நல்ல விஷயத்த நாங்க எதிர்பார்க்கலாம் கன்னிராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னா என்ன நல்ல விஷயங்கள் சார்?
எப்பவுமே நம்மளால் முடியல அப்படின்னும் போது இறைவனிடம் சரணடையும் போது சுப பலன் வந்து சேரும்.
ரொம்ப நல்லது. கண்டிப்பா.
அப்படி பார்த்தீங்கன்னா திருவெண்காடு அப்படிங்கிற புதன் ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு புதன்கிழமையில சுவாமிக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மலை போல வர பிரச்சனைகள் பனி போல மாறும். இதை எல்லாத்த விட ஆரோக்கியம் நமக்கு வந்து சேரும். சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, ஆதித்ய ஹிருதய மந்திரம் சொல்லுங்க. இதை மூணும் நீங்கள் செஞ்சீங்கன்னா முதல்ல உங்கள் வீட்டில் நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். வாழ்க வளமுடன். All the best.